ஆயுள் அப்படின்ற வார்த்தை வந்து மனிதனுடைய உடம்புக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையை தாண்டி அது மனைக்கும் உண்டு, ஒரு வீட்டுக்கும் உண்டு அப்படின்னு நீங்க சொல்றது வாஸ்துல மிக முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்றது வந்து எங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கு சார்.
அதுக்கு அப்போ உயிர் இருக்கு அப்படின்றப்போ, அந்த உயிரற்ற தன்மைக்கு போறதுக்கு உண்டான வழியும் இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். கட்டுனதுலருந்து அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு. அத நான் ஒரு ஒரு மனை வாஸ்து பார்க்க போம்போதே நான் சொல்லிருவேன். இந்த மனை இத்தன வருஷத்துக்கான ஆயுளோட இந்த மனை இருக்கு. நல்லா இருக்கு. 30 வருஷத்துக்கு ஆயுள் இருக்குன்னு வச்சுக்கிறோம். அந்த வீடு எனர்ஜி ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, கரெக்ட்டா 31வது வருஷம் தொடங்கும்போது தான் அது அப்படியே வீக் ஆக ஆரம்பிக்கும். அப்படின்னா என்னன்னா, அந்த வீட்ல தொந்தரவுகள் குடுக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பா. நம்ம ஜாதகம் வீக் ஆகும்போதும் அந்த வீட்டோட ஜாதகமும் சேர்த்து வீக் ஆக ஆரம்பிக்கும். இப்ப எனக்கு வீட்டுக்குள்ள போனாலே ஒரு இறுக்கமா இருக்கு சார். எனக்கு ஒரு மாரி ஏதோ கொஞ்சம் லோவா ஃபீல் ஆகுறேன். இந்த ராமேஸ்வரம் தீர்த்தத்த எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள தெளிச்சு பாருங்க. ஒரு 1 இயர் எக்ஸ்டெண்ட் பண்ணி குடுக்கும். அங்க என்ன நெகட்டிவ் இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த பாசிட்டிவா மாத்தி குடுத்துரும்.
ராமேஸ்வரம் தீர்த்தத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு.
அப்படி ஒரு பவர் உண்டு. ஆனா அந்த 22 தீர்த்தமும் ஒரே இடங்கள்ல இருந்து அதுக்கு அப்படி ஒரு sakthi உண்டு. 100% வாஸ்து உலகத்திலே கிடையாது.
THIRUVARUL TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் வாஸ்து ரீதியான சந்தேகங்களுக்கும் ஒரு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு எண் கணித நிபுணர் ஜோதிடர் டாக்டர் Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா.
சார், இப்போ வந்து நம்ம நியூமராலஜி பத்தி பேசியிருக்கோம், பெயரியல் பத்தி பேசியிருக்கோம் சார், ஜோதிடம் பத்தி பேசியிருக்கோம், வாஸ்து பத்தியும் கண்டிப்பா நம்ம பேசி ஆகணும் சார். ஏன்னா நிறைய நேயர்கள் வந்து நிறைய சந்தேகங்களை கேட்டிருக்கிறாங்க சார். பொதுவாக வந்து வாஸ்து அப்படின்னாலே வந்துட்டு வீட்டை சரி செய்யறது, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடங்களை உடைச்சிட்டு கட்டுறதோ, இல்லை வந்து வாசப்படியை மாற்றி வைக்கிறதோ, இதுதான் வாஸ்து அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் இருக்குது சார். அதை தாண்டி நீங்கள் வெளியில பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க சார், அதுலேருந்து நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆயுள் அப்படின்ற வார்த்தை வந்து மனிதனுடைய உடம்புக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையை தாண்டி அது மனைக்கும் உண்டு, ஒரு வீட்டுக்கும் உண்டு அப்படின்னு நீங்க சொல்றது வாஸ்துல மிக முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்றது வந்து எங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கு சார். அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன் சார்.
கண்டிப்பா. நமக்கு எப்படி ஒரு ஆயுள் இருக்கோ அதே மாரி ஏன்னா ஒரு மனை வந்து உயிரோட்டம் உள்ள ஒரு பொருள். அது உயிரோட்டம் இருக்குன்னு நம்ம நம்புனா, அது நிச்சயமா அதுக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கு. ஏன்னா நம்ம அதனால தானே ஒரு மனையில நம்ம வந்து ஒரு வீடு கட்டிட்டு, அந்த வீடுக்குள்ள தான் நம்ம குடியிருக்கோம்.
கண்டிப்பா.
ஒரு மனித உயிர் அது உள்ள குடியிருக்கு அப்படின்னா, அப்ப அந்த மனை நீர் உயிரோட்டம் உள்ள ஒரு மனையா தான் இருக்கணும்.
அதுக்கு அப்போ உயிர் இருக்கு அப்படின்றப்போ, அந்த உயிரற்ற தன்மைக்கு போறதுக்கு உண்டான வழியும் இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
சரி, அப்போ இதுக்கு ஒரு காலகட்டம் இருக்கு. ஒரு மனை அப்போ இது எப்படி சார் காலங்காலமா ஒரு மனை அப்படியே இருக்குமா அப்படின்னா, நமக்கு என்னைக்கு நம்ம கைக்கு வருதோ, என் தாத்தா கையிலேருந்து என் கைக்கு வந்துருச்சு சார் அப்படின்னா, அன்னையிலேருந்து நம்ம எத்தனை நாளைக்கு அதை அனுபவிக்க போறோம்னு அந்த மனைக்கு ஒரு ஆயுள் இருக்கும். ஏன்னா நம்ம ஜாதகத்து அடிப்படையில் தான் நம்மக்கிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி வரும், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம கைவிட்டு போகும், திருப்பி இன்னொன்று வாங்குவோம். இது எல்லாமே நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். யார் அந்த குடும்ப தலைவரோ அவங்க ஜாதகத்தோட அடிப்படையில் தான் அவங்க வீட்டோட மனை ஆயுள் ஏற்படும், இல்லை மனை ஆயுள் இருக்கும்.
ம்.
சரி, ஒரு மனை நம்ம வாங்கிட்டோம், ஒரு வீடையும் அந்த இடத்துல நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா, கட்டினதுலேருந்து அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதை நான் ஒரு மனை வாஸ்து பார்க்க போகும்போதே நான் சொல்லிடுவேன், இந்த மனை இத்தனை வருஷத்துக்கான ஆயுளோட இந்த மனை இருக்குது, நல்லா இருக்குது, இத்தனை வருஷத்துக்குள்ளே நீங்கள் இன்னொரு முறை கணபதி பூஜை பண்ணிருங்கன்றவேன், இல்லை அந்த இடத்துல ஒரு கணபதி ஹோமம் பண்ணிருங்க. அது மாதிரி வீடு கட்டி முடிக்கும் போதே நான் சொல்லிடுவேன், இதுக்கு இத்தனை வருஷத்துக்குள்ளே, சில வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு அதோட ஆயுள் இருக்குது, அதுக்குள்ளே திருப்பி கணபதி ஹோமம் பண்ணிருங்க அப்படின்வேன்.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டிட்டு அப்படியே குடியிருந்துக்கிட்டே வருவாங்க. ஒரு 20 வருஷம் 30 வருஷம் 30 வருஷத்துக்கு ஆயுள் இருக்குன்னு வச்சுக்கிறோம், அந்த வீடு எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, கரெக்டாக 31வது வருஷம் தொடங்கும் போது தான் அது அப்படியே வீக்காக ஆரம்பிக்கும். அப்படின்னா என்னென்னா, அந்த வீட்டில் தொந்தரவுகள் கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
வீட்டில் கடன் ஏற்படுறது, இல்லை வீட்டில் யாருக்கா ஒருத்தர் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை மெதுவாக கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் இவங்க சென்ஸ் பண்ணுறதுக்கே ஒரு 10-20 வருஷம் ஓடிரும். அதுக்குள்ளே ஏகப்பட்ட டேமேஜஸ் நடந்துடும்.
ம்.
அதனால தான் சில பேர் ரொம்ப நாள் கழித்து ஒரு விஷயம் ஃபீல் பண்ணுவாங்க. ஒருத்தர் கல்யாணமே ஆகலை ரொம்ப நாள் அப்படின்னா, ஒருவேளை இந்த வீட்டை மாற்றி பார்ப்போமான்ற ஒரு டவுட் வரும். இதில் இது எங்கே வந்து ரொம்ப ஆப்டாக பொருந்தி வரும் அப்படின்னா, ஒன்று ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை அப்படின்னா, சரி வீட்டை மாற்றி தான் பார்ப்போம், பொண்ணுக்கோ பையனுக்கு கல்யாணம் ஆகுதான்னு பார்ப்போம். சில பேருக்கு குழந்தை இல்லாதவங்க வந்து வீட்டை மாற்றி பார்க்கலாமான்ற ஒரு யோசனை வரும். அப்படி ஒரு கிளைண்ட் என்கிட்ட அவங்க 2 பேரோட ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. பார்த்தா குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது, ஆனால் குழந்தை இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக 8 வருஷமாக ட்ரை பண்ணுறாங்க, பட் ஒன்றும் ரிசல்ட்ஸ் பெருசாக இல்லை. 2 பேரும் நல்ல வெல் எஜுகேட்டட், நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்க, எல்லாமே சரியாக இருக்குது, சொந்த வீடாக இருக்குது, எல்லாம் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. பட் அடுத்த கட்டத்துக்கு போகலை அவங்களுக்கு லைஃப். அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஏக்கம் இந்த ஒன்று தான்.
ம்.
நான் உங்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயவுசெய்து பக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ரெண்ட்டுக்கு போயிடுங்க, வேறு ஒரு வீட்டுக்கு போயிடுங்க, பார்க்கலாம், வந்து இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்க்கலாம், கிடச்சிரும், நான் நம்பிக்கையாக இருக்கேன், நீங்கள் போங்க, நம்பிக்கையாக தரேன், நீங்கள் எடுத்துகிட்டு போய் பாருங்கள். அவங்களுக்கு என்னென்னா, இது என்ன சார் நான் சொந்த வீடை விட்டுட்டு எப்படி வெளியில் நீங்கள் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். போய் 1 இயரில் அவங்களுக்கு குழந்தை கிடச்சிருச்சு.
ம்.
கரெக்டாக 1 இயரில் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக அவங்க போராடி 1 இயரில் அவங்களுக்கு குழந்தை கிடச்சி அவருக்கு ஒரு பையன் பிறந்துட்டான். அவருக்கு எக்ஸ்ட்ரீம் ஹாப்பி. ஆனால் அவருக்கு என்னன்னா, அவர் இப்பயும் என்னை பார்க்கும் போதெல்லாம் கேட்குறது என்ன, எப்படி சார் அது வீடுலாம் பிரச்சனை இருக்குன்றது எப்படி நீங்கள் சென்ஸ் பண்ணீங்க?
மாத்தி பாருங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எனர்ஜி சில விஷயத்த நம்மள தடுத்துக்கிட்டே இருக்கும்.
இப்ப நம்ம வீடு கட்டும் பொழுதே ஒரு வாஸ்து பிரகாரம், வாஸ்து பார்த்து ஒரு நிபுணர அழைச்சு அதெல்லாம் பண்ணி தான் நம்ம ஒரு வீடு கட்டுறோம். இருந்தாலும் கூட அந்த வாஸ்து அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு தான் அது வேலை செய்யுமா சார்?
கண்டிப்பா.
ம்.
நம்ம ஜாதகம் வீக் ஆகும்போதும் அந்த வீட்டோட ஜாதகமும் சேர்த்து வீக் ஆக ஆரம்பிக்கும்.
ம்.
அதுக்கேத்த மாரி தான் அந்த சரி, இப்ப என் ஜாதகம் வீக்கா, ஒரு அப்பாவோட ஜாதகம் வீக்கா இருக்கு. வீட்ல ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு. நான் என்ன சொல்லுவேன்னா, அத அப்படியே உங்க பையன் பேருக்கு மாத்திருங்கன்னுவேன். ஏன்னா அவர் ஆமா வீட்ட.
வீட்ட.
அவர் ஜாதகம் கொஞ்சம் நல்லா பெட்டரா இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அவன்து வேலை செய்ய ஆரம்பிச்சுரும். அவங்க கைக்கு போன உடனே அப்படி நெறைய வீடுங்கள் வந்து தப்பிச்சு வெளியில வந்திருக்கு.
ம்.
இவங்களுக்கு நல்ல ஒரு ஒரு சரியான டைம் போயிட்டு இருக்காது அந்த வீட்டு பெரியவங்களுக்கு. இவங்களோட டைம் வீக்கா இருக்கும்போது அவங்க பையன் பேர்ல மாத்தி விட்டு பாருங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடும்.
ம்.
அப்போ அந்த யார் அங்க சம்பாரிக்கிறாங்களோ, யார் அங்க பொறுப்பு எடுத்துக்கிறாங்களோ, அவங்க ஜாதக அடிப்படையில தான் அந்த வீடு இயங்கும். அப்போ ஒரு வீட்டுக்கும் நிச்சயமா ஆயுள்ன்றது ஒரு விஷயம் உண்டு.
ம்.
இதெல்லாம் எப்படி நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்ல. எப்படி நம்ம இது பண்ணிக்கிறது அப்படின்னா, அதனால தான் ஒரு வீடுன்னு இருக்கு அப்படின்னா, அதையும் சரிவர பராமரிச்சுக்கிட்டே வரணும்.
ம்.
நம்ம பாட்டு ஒரு வீட கட்டிட்டோம். வாழ்நாள் ஃபுல்லா இருந்துடலாம். அந்த காலத்து வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா, 100 வருஷம், 150 வருஷம், கிட்டத்தட்ட 3 தலைமுறை, 4 தலைமுறைலாம் வாழ்ந்திருக்காங்கன்னா, இந்த நியமங்கள கரெக்ட்டா கடைபிடிச்சிட்டு வந்து அந்த அந்த கிரகப்பிரவேசம் பண்றாங்க இல்லையா? அந்த அளவு எந்த ஸ்கொயர் ஃபீட்ல எப்படி கட்டினா என்ன மாரி அளவு? நீங்க இந்த நகரத்தார் இங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா, அந்த வீடெல்லாம் அரண்மனை மாரி இருக்கும்.
ம்.
அது வீடு கிடையாது, அரண்மனை தான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ அமைப்போட கட்டியிருப்பாங்க. அதனால தான் அது இன்னைக்கும் பேசும்படியா இருக்கு. இன்னைக்கும் சில பேர் அங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த விஷயத்த அத அழகா நம்ம ஒரு தடவ அமைச்சிட்டோம் அப்படின்னா, சில வீட்டோட ஆயுள்லாம் 80 வருஷம், 90 வருஷம் ஆயுள்லாம் இருக்கும். அப்ப அது வரைக்கும் அந்த வீட்ல இருக்கிறவங்கள எந்த தொந்தரவும் பண்ணாதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
சரி, எனக்கு இது கொஞ்சம் கிட்டத்தட்ட வந்துருச்சு சார். நம்ம ஒரு நிபுணர பார்க்குறோம். அவர் சொல்றாரு. இத நீங்க உடனே இமிடியேட்டா நீங்க அடுத்த இதுக்கு மாத்தணும், செய்யணும் அப்படின்னா, பொதுவாவே ஒரு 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 எனக்கு ஒரு 1 இயர் இத எக்ஸ்டெண்ட் பண்ணி குடுக்கணும் அப்படின்னா, கிரேஸ் பீரியட் மாதிரி. ஒரு ராமேஸ்வரத்திலயோ, திருச்செந்தூர் இந்த மாதிரி ஒரு புனிதமான இடங்கள்லேருந்து வர தீர்த்தத்த அந்த வீட்டுக்குள்ள தெளிச்சிங்கனாலே ஒரு 1 இயர் எக்ஸ்டெண்ட் ஆயிரும்.
ம்.
இப்ப எனக்கு வீட்டுக்குள்ள போனாலே ஒரு இறுக்கமா இருக்கு சார். எனக்கு ஒரு மாரி ஏதோ கொஞ்சம் லோவா ஃபீல் ஆகுறேன். இந்த ராமேஸ்வரம் தீர்த்தத்த எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள தெளிச்சு பாருங்க. ஒரு 1 இயர் எக்ஸ்டெண்ட் பண்ணி குடுத்துரும். அங்க என்ன நெகட்டிவ் இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த பாசிட்டிவா மாத்தி குடுத்துரும்.
ராமேஸ்வரம் தீர்த்தத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
அப்படி ஒரு பவர் உண்டு. ஏன்னா அந்த 22 தீர்த்தமும் ஒரே இடங்கள்ல இருந்து, அதுக்கு அப்படி ஒரு sakthi உண்டு.
ம். ம்.
எடுத்துட்டு வந்து தெளிச்சு பாருங்க.
உண்மையிலே சார். ஏன்னா கடல் நீர் அவ்வளோ உப்பா இருந்தா கூட, அந்த தண்ணீர் அவ்வளோ ஒரு உப்போட அந்த தன்மை எதுவுமே இல்லாம அவ்வளோ பியூரிட்டியா இருக்கு இல்லையா? அது ஒரு மிகப்பெரிய காரணமா சார் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி குடுக்குறதுக்கு?
அதுதானே அத புனிதமான இடமா வச்சிருக்காங்க இல்லையா?
ம்.
அந்த மாரி ஒரு கஷேத்திரத்திலருந்து வரக்கூடிய அந்த தீர்த்தம் வந்து வீட்டுக்குள்ள தெளிச்சு பாருங்க.
ம்.
அப்ப வருஷம் வருஷம் நம்ம எல்லார் வீட்டுக்குள்ளும் தெளிக்கலாமா அப்படின்னா, நிச்சயமா பண்ணலாம்.
ம். ம். இப்ப வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள ஒரு 1 இயர்க்கு தள்ளி போடுன்றீங்க.
நீங்க அத உணர மாட்டீங்க அவ்வளோதான்.
ம்.
உங்கள அது தொந்தரவு பண்ணாம அது பாட்டு ஒரு ஓரமா இருக்கும். போதுமே. அப்படியே இது அப்ப இதையே எத்தன வருஷம் தள்ளிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா, உங்கள முடிஞ்ச வரைக்கும் அத பாதுகாப்பு பண்ணி கொண்டுட்டு போகும்.
பிரச்சனை பண்ணாம இருந்தாலே போதுமே. ம்.
சரி செய்யற காலகட்டம் வரும்போது உங்கள அப்பதான் அது சரி செய்ய விடும்.
ம்.
சரி செஞ்சுக்கலாம். அதே மாரி ஒரு வீட்டுக்குள்ள இல்ல ஒரு வீட்டோட அமைப்புன்றது வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதில ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய இதில நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். அதில ரொம்ப முக்கியமானது, இன்னைக்கு இருக்கிற இந்த நகரத்தில டவுன்ஸ் அண்ட் சிட்டீஸ்ல வீட ரொம்ப டைட்டா கட்டிடுறாங்க. இப்ப லேண்ட் இருக்குன்னா, லேண்டுக்கு அப்படியே டைட்டா புடிச்சு வீட கட்டிடுறாங்க.
ம்.
சார் நாங்க வாங்குறதே ஏதோ ஒரு 4 சென்ட்டோ, 5 சென்ட்டோ இல்ல அதுக்கும் கீழ தான் வாங்குறோம். எங்களுக்கு இடம் பத்த மாட்டேங்குது. ஒரு சுத்தி தோட்டம் வச்சோ அந்த மாரி கட்டுற அளவுக்குலாம் எங்களுக்கு சூழ்நிலை இல்ல. அதனால டைட்டா கட்டிடுறோம். 600 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டுறவங்கலாம் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
எங்க sakthi க்கு அதான் சார் முடியும் அப்படின்னு. ஆனா பொதுவா என்ன அப்படின்னா, ஒரு பிரகாரம் வச்சு வீடு கட்டுறது சிறப்பு.
ஒரு வீடு கட்டி அந்த வீட சுத்தி வர்ற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கணும்.
ஸ்பேஸ் இருக்கணும். ஒரு 2 அடியோ, 3 அடியோ.
ம்.
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஒரு பக்கம் நல்லா அதிகமா இருக்கு. ஒரு பக்கம் கம்மியா இருக்கு. பரவால்ல. ஆனா பிரகாரம் இல்லாம கட்டுனீங்கன்னா, அந்த வீடு சுவாசிக்கிறது ரொம்ப கம்மியாகும்.
ம்.
வீடு சுவாசிச்சா தான் நீங்க உள்ள இருக்கும்போது நீங்க நல்லா நிம்மதியா சுவாசிக்க முடியும்.
ஒரு பிரகாரம்ன்றது வீட்டுக்கு சுவாசம் தரக்கூடிய ஒரு இடமா இருக்கா சார்?
நிச்சயமா.
ம்.
ஒரு அதாவது வீடு வந்து உங்க பஞ்ச அங்கங்கள் மாரி தானே அதுவும். அந்த பஞ்சபூதங்களும் அந்த இடத்துல ஒருங்கிணைச்சு தானே நம்ம வீடா மாத்துறோம். அப்போ அதுக்கு வந்து காற்று வேணும், வெளிச்சம் வேணும், தண்ணி வேணும். இதெல்லாம் சேர்ந்தது தானே வீடு. அப்போ நம்ம வந்து அந்த பிரகாரம் வச்சு கட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் அது எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்துமே நீங்க பண்ணாம விட்டீங்கன்னா அது தவறு.
ம்.
எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இல்லன்னா, அந்த வாய்ப்ப தேடி ஓட ஆரம்பிங்க அடுத்து.
ம்.
இனிமே கட்ட ஆரம்பிக்கும்போது பிரகாரம் வச்சு கட்டுறதுக்கு பாருங்க.
ம். சரி, இப்ப வந்து வீட்ட சுத்தி பிரகாரம் கட்டணும் அப்படின்றத சொல்லிட்டீங்க சார். அப்படி கட்டுறதுனால என்ன பயன்? கட்டுனதுக்கு பிறகு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க சார்?
ரைட். பொதுவாவே நம்ம கோயிலுக்கு போறோம்.
ஆமா.
கோயிலுக்கு போயிட்டு வந்தா என்ன கிடைக்கும் நமக்கு?
ஒரு புண்ணியம், மன நிம்மதி.
இதான் உண்மையான வார்த்தை. ஒரு கோயில் போயிட்டு வந்தா புண்ணியத்த சேர்த்துட்டு வரோம் நம்ம.
ம். ம்.
நாங்க போய் வரம் வாங்கிட்டு வர்றதுங்கிறது அது அடுத்தபடி. நான் போயிட்டு என்னோட புண்ணியத்த நானு பெருக்கிக்கிட்டு வரேன். ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது என் கர்மாவ கழிச்சுட்டு என் புண்ணியத்த நான் பெருக்கிட்டு வரேன்.
ம்.
அந்த புண்ணியத்த கொண்டு வந்து வீட்டுக்குள்ள நான் வைக்கணும் இல்லையா? இப்ப நான் ஒரு பிரசாதம் வாங்கிட்டு வந்தேன், கொண்டு வந்து இல்ல ஒரு கோயில்ல ஒரு பிரசாதம் குடுக்குறேன்னு கொண்டு வந்து நம்ம பூஜை ரூம்ல தானே கொண்டு வந்து வைப்போம். அந்த மாரி அந்த வீட்டுக்குள்ள தங்கணும் இல்லையா?
ம்.
கோயில்லருந்து வாங்க. அதுவும் ஒரு பெரிய கஷேத்திரத்துக்குலாம் போயிட்டு வரீங்க. ஒரு திருச்செந்தூர் போயிட்டு வரீங்க, ஒரு ராமேஸ்வரம் போயிட்டு வரீங்க. ஒரு பிரசித்தி பெற்ற கஷேத்திரத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா, அந்த புண்ணியத்த அப்படியே கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜை ரூமுக்கு வந்துட்டு, உங்க வீட்ட சுத்தி இடம் இருக்கு இல்லையா? பிரகாரம் இருக்கு இல்லையா? ஒரு 3 ரவுண்டு போயிட்டு வாங்க. நடந்துட்டு வாங்க.
கோவில சுத்துற மாதிரி.
கோயில சுத்துற மாரி. கோயில் தானே உங்க வீடு தானே கோவில்.
ம். உண்ம சார்.
நீங்க குடியிருக்கிற இடம் கோயில் தானேங்க.
ம்.
இதுவே கோயில் தான் நம்ம சொல்றோம். இந்த உடம்பே கோயில் தானே சொல்றோம். அப்போ அத போயிட்டு சுத்தி வாங்க. உங்க புண்ணியங்கள் உங்களோடயே இருக்கும். உங்க வீட்ட சுத்தியே இருக்கும். அப்பதானே இப்ப நெறைய பேரு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, சார் எங்க வீட்ல ஏதோ பொறாம ஏதாவது படுறாங்களா? வெளியில இருந்து ஏதாவது திருஷ்டி படுறாங்களா?
<laughs>
இதெல்லாம் பத்தி நீங்க கவலைப்படாம இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட வந்து நீங்க எப்படி கோயில்ல பிரகாரம் சுத்துவீங்க? அந்த மாரி உங்க வீட்ட ஒரு 3 ரவுண்ட் அடிங்க.
ம்.
செஞ்சு பாருங்க. உங்க புண்ணியங்கள் உங்களுக்காக நின்னு பேசும்.
ம். சரி, இப்ப வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தா நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்றோமோ, அத வீட்ல பண்ணும்பொழுது புண்ணியம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். அதே மாரி நெறைய கோவில்கள்ல, சிவத்தலங்கள்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, பெரிய பெரிய இப்ப புதுசா கட்டப்பட்ட சிவத்தலங்கள்ல கூட மெடிடேஷனுக்குன்னு ஒரு இடம் தனியா ஒதுக்குறாங்க. தியானம் பண்றதுக்கு, அமைதியா உட்காந்து மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அது கம்பல்சரி அப்படின்ற மாதிரி இன்னைக்கு கட்டக்கூடிய கோயில்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம அந்த மூச்சு பயிற்சின்றது நீங்க இப்ப கோவிலையும் வீட்டையும் கம்பேர் பண்ணதுனால நான் அதை சொல்றேன். இப்ப நம்ம வீட்லயும் அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும் பொழுது அது ஏதாவது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வந்து கொடுக்குமா சார்?
நீங்க சொல்றத கோவில், குறிப்பா ஆசிரமங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா, நிச்சயமா பிராணாயாமம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் வந்து யோகா பண்றது, இந்த மாரி கலைகள சொல்லிக் குடுப்பாங்க.
ம். ம்.
அங்க பிராக்டிஸ் பண்ண சொல்லுவாங்க. இறைவன அடையறதுக்கு உண்டான இதெல்லாம் ஒரு வழிமுறைகள். ஒரு யோகா பண்ணா தான் இந்த உடம்பு முதல்ல சரியாகும். இந்த உடம்பு சரியாச்சுன்னா தான், நீங்க அடுத்த கட்டத்துக்கு ஒரு மெடிடேஷனோ ஏதோ ஒண்ணு உட்காரும்போது இந்த உடம்பு கேட்கும்.
ம். ம்.
அது அப்பதான் நீங்க சொல்றது அந்த உடம்பு கேட்கும். அப்போ இறைவன நம்ம அவங்களோட இத தட்டுறதுக்கு, அதாவது அவங்கள அடையறதுக்கு உண்டான இதெல்லாம் சில வழிமுறைகள்.
ம்.
சரி. அப்போ இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா, இதோட மறைமுக கான்செப்ட் என்ன அப்படின்னா, நமக்கு சொல்லப்படாதது என்ன அப்படின்னா, எந்த ஒரு இடத்துல மூச்சு பயிற்சி இல்ல சுவாச முறைய நம்ம சரியா கட்டுப்படுத்தி நம்ம கொண்டு போறோமோ, குறிப்பா சரக்கலைன்னு சொல்லுவோம். இது ஒரு சரம் ஓடிக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவ இந்த இடது, வலதுல மாத்தி மாத்தி ஓடும். ஒரே நேரத்துல வந்து ஒண்ணு போல ஓடாது.
ம்.
மாத்திக்கிட்டே இருக்கும். லெஃப்ட் அண்ட் ரைட் மாத்திக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல இதுக்கான பயிற்சி குடுத்து, இல்ல இத முறையா பிராக்டிஸ் பண்றோமோ, அந்த இடத்துல வாஸ்து தோஷம் வேலை செய்யாது. ஏன்னா 100% வாஸ்து உலகத்திலே கிடையாது.
<laughs>
ஒரு 70% நீங்க கடந்துட்டாலே அந்த பில்டிங் சரியா இருக்குன்றது தான் அர்த்தம். ஆசிரமங்கள்லாம் எவ்வளோ பெருசா அமைச்சிருக்காங்க. அங்க போய் நீங்க வாஸ்து பார்க்க முடியுமா?
முடியாது.
எவ்வளோ பெரிய இடம். அத தான் அங்கங்க ஒரு பில்டிங்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது பண்ணி அந்த சரக்கலைய அந்த இடத்துல அவங்க வந்து பயன்படுத்தும்போது, அந்த இடத்துல வாஸ்து தோஷத்துக்கு வேலை இல்ல. சரி, அப்படியே வீட்டுக்கு வாங்க.
ம்.
அப்போ வீட்டுக்குள்ளேயும் இந்த சரக்கலைய யாராவது பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டீங்க அப்படின்னா, வாஸ்துவ பத்தி, வாஸ்து குறைபாட பத்தி நீங்க பெருசா கவலைப்படாதீங்க.
ம்.
அது உங்கள தொந்தரவு பண்ணாது. அது பாட்டு ஒரு ஓரமா இருக்கும். அத செய்யக்கூடிய இல்ல அதால ஏற்படக்கூடிய ஒரு தீய விஷயங்கள உங்களால உணரவே முடியாது.
ம்.
அந்த லெவலுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிரும். அதனால வீட்டுக்குள்ள மூச்சு பயிற்சி இதெல்லாம் விஷயம் நீங்க செய்றீங்க அப்படின்னா, இறைவனோட நீங்க பேசுறதுக்கு, இல்ல இறைவனோட கலக்கிறதுக்கு உண்டான அது ஒரு வழிமுறையாவும் இருக்கும். இந்த வாஸ்து தோஷங்கள்லாம் உங்கள தொந்தரவு பண்ணாது.
ம்.
ஸோ அப்ப எல்லாருமே வந்து இந்த மூச்சு பயிற்சியெல்லாம் வீட்ல செய்யலாமா அப்படின்னா, செய்யணும். செய்யறதுக்கு உண்டான பலன் இதுதான்.
ம். மூச்சு பயிற்சி வீட்டுக்குள்ள ஒரு அமைதியான சூழலை உருவாக்கி கொடுக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியை பெருக்கும் சொல்றீங்களா சார்?
நிச்சயமா உங்களையும் அமைதிப்படுத்தும்.
ம்.
உங்க வீட்டையும் வந்து மத்த வேற எந்த பிற தோஷம் எதுவும் தொடாத அளவுக்கு பார்த்துக்கும்.
அப்போ வந்து மூச்சு பயிற்சி தோஷத்தை கூட தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா மாறுமா சார்?
ஆமா. இப்போ ஒரு ஒரு வீட்டுக்குள்ள இந்த மாரி விஷயங்கள் நீங்க பண்ணும்போது வாஸ்து தோஷம் தொடாதுன்றேன்.
ம்.
அப்ப அது ஒரு வகையான தோஷம் தானே!
ஆமா. <chuckles>
அந்த மாரி எந்த வீட்லலாம் இதெல்லாம் செய்றாங்களோ, இந்த கண் திருஷ்டி, பொறாமை இத பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
அது ஒரு மாயை மாரி உங்க கண்ணுக்கே அது படாது.
ம்.
சில பேர் அதே மாரி பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா வீட்டுக்கு நல்லா பளீர்ன்னு சில பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க.
<chuckles>
இல்ல ரொம்ப ப்ளசன்ட்டா அடிச்சு வச்சிருப்பாங்க.
ம்.
பொதுவாவே பார்த்தீங்க அப்படின்னா, உங்க வீடு யார் கண்ணும் படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ரொம்ப மைல்டு கலர்ஸ வெளியில அடிச்சு விட்டுருங்க. அப்படி அது சில பேர் ரொம்ப அப்படி கண்ணு பறிக்கிற மாரி அடிக்கும்போது என்ன நின்னு ஒரு நிமிஷம் நின்னு பார்த்துட்டு போவாங்க.
ம். <chuckles>
ரொம்ப லைட் கலர்ஸ், ப்ளசன்ட் கலர்ஸ். நீங்க உள்ள போம்போது உங்களுக்கே ஒரு ப்ளசன்ட்டான ஒரு ஃபீல் இருக்கணும்.
ம்.
இப்படி ஒரு வீட்டுக்குள்ள இந்த மாரி பிராக்டிஸ்ல நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா, வாஸ்துவ பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும்போது, அப்ப நீங்க என்னென்ன வேணுமோ அத மாத்தி அமைச்சுக்க. கட்டும்போதே ஒரு நல்ல எக்ஸ்பெர்ட் மூலமா நீங்க பார்த்து கட்டிட்டீங்க அப்படின்னா, நீங்க பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க எவ்வளோ காலம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீட்ல சந்தோஷமா இருக்கலாம்.
கண்டிப்பா சார். வாஸ்து சம்பந்தமா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இடிக்காம, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கான பரிகாரங்கள் செய்யாம, எளிய வழிமுறைகள பின்பற்றியே வாஸ்துவினுடைய குறைபாட சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். கண்டிப்பா இந்த பதிவு வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.